இந்த காலகட்டத்தில் மனைவி வழியில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆமாம், ஏதாவது ஒரு உதவி செய்வா சார், உங்கள் கஷ்டத்துக்கு ஹெல்ப் பண்ணுவாள் உங்களுடைய மனைவிகள், நண்பர்கள் உதவி செய்வாங்க. அப்போ பார்ட்னர் ஏதாவது ஒரு ரீதியில் உங்களுக்கு பலம் வாயும். அப்போ அரசாங்கத்திலேருந்து ஏதாவது நிதி சார்ந்த உதவிகள் கிடைக்கும், கடன்கள் கிடைக்கும், லோன்ஸ் கிடைக்கும். இப்போ கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் பொருளாதார சரிசெய்வு உண்டாகும் உங்களுக்கு. சரியாக நடந்துடும் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நடந்துடும் இந்த மாதம் உங்களுக்கு. ஆமாம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய கலத்தரம் அமையும் சார். உங்களுக்கு எதிர்பார்த்த கலத்தரத்தை தாண்டி ஒரு நல்ல கலத்தரம் அமையும். நல்ல மனைவி அமைவா, நல்ல கணவன் அமைவாங்க. ஆமாம், தொழில் வந்து அது தொழில் மாற்றம் ஏற்கனவே சொல்லிட்டேன். தொழில் மாற்றம், தொழில் கடன் இதெல்லாமே உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாயினுடைய உடலில் சற்று முன்னேற்றம் ஏற்படும். தாயெல்லாம் முட்டி வலிக்குது, கை வலிக்குது, வயிறு வலிக்குது எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாள். அப்போ தாயார் வழியில் ஆதாயம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம்.